காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் மீண்டும் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதால் பதற்றம். இந்திய ராணுவம் பதிலடி. பாகிஸ்தானிலிருந்து இந்தியா வந்துள்ளவர்கள் வெளியேற நடுவண் அரசு விதித்துள்ள காலக்கெடு இன்றுடன் நிறைவு. காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்ற நிகழ்வுக்கு ஐநா பாதுகாப்பு அவை கண்டனம். கோவைக்கு நேற்று தவெக தலைவர் விஜய் வந்தபோது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கட்சி தொண்டர்கள் மீது வழக்கு. சாவர்கர் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் ராகுல் காந்தி மே மாதம் ஒன்பதாம் தேதி முன்னிலையாக புனே நீதிமன்றம் ஆணை. உடல்நலக்குறைவால் காலமான இஸ்ரோ முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கனின் உடல் அரசு மரியாதையுடன் பெங்களூரில் இன்று எரியூட்டல். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்வதால் நூற்றி ஏழு புள்ளி ஏழு ஆறு அடியாக நீடிக்கும் மேட்டூர் அணை நீர்மட்டம். மதுரை கள்ளழகர் கோவிலில் கொட்டகை முகூர்த்தத்துடன் சித்திரை திருவிழா தொடக்கம். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை நடுவம் தகவல். ஈரானில் மிகப்பெரிய பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் பலி எண்ணிக்கை பதினான்காக உயர்வு. எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம்.